ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம், சுக்கிரன் வீடு. தாயார்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பார். சுக்கிரனுடைய வீடு, சுகமான வாழ்க்கை அமையும். சுக்கிரன் சம்மந்தப்பட்டாலே அவங்களுக்கு சகல இதுவும் கிடைக்கும். கும்பராசிக்கு இப்போ சோ சூப்பரான நேரம். குரு பார்த்துக்கிட்டு இருக்கார், ஒன்பதாம் பார்வை. ரொம்ப நல்ல நேரம். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். ஜெகன் வந்து இப்போ நீங்கள் என்னன்னாலும் ஆரம்பிக்கலாம். வீடு வாங்கலாம், கல்யாணம் பேசலாம், உத்தியோக ப்ரமோஷன் கிடைக்கும், எல்லாமே இப்போ நடக்கும். கும்பத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கார். ம் கேட்டை ராசி சுப்பலக்ஷ்மி. கே நீங்கள் வந்து விருச்சிக ராசி, முருகனை கும்பிடணும். எட்டு ரெண்டு பத்து பன்னெண்டு பதிமூணு பதிமூணு பதினாறு நாலு இருபது இருபத்தஞ்சி அஞ்சு முப்பது முப்பத்தி மூணு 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 ஆறு. பேரே ஜெயலக்ஷ்மி. வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போய் தாயாரை கும்பிட சொல்லுங்கள். தாயாருக்கு மூணு நெய் விளக்கு போட்டு இந்த டேட்டில் பிறந்தவங்கள போய் கும்பிட சொல்லுங்கள், நல்லா இருப்பாங்க. வணக்கம் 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 வணக்கம். ம் நன்றி நன்றி நன்றி. நீங்கள் மொதல் ராஜகோபால் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை அமைங்க, அப்புறம் என்கிட்ட வந்து பேசுங்க. நன்றி நன்றி நன்றி. ராஜகோபாலுங்க பேருக்கு தக்கன உங்களுக்கு நல்ல பொண்ணு கிடைக்கும். அந்த பொண்ணு குடும்பத்து கூட அப்படியே சேர்ந்துருங்க. உங்களை ம நினைக்காதவங்கள விட்டுருங்க. அதை நினச்சி நம்ம வாழ்க்கையை சிதைக்கக்கூடாது. யார் நம்மளை மதிக்கலையோ அவங்கள விட்டு விலகிடணும். ஆண்டவர் வந்து நிறைய மக்களை போட்டிருக்காரு. அதனால இவங்களை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு இல்லை. உங்களுக்கு ஒரு வாழ்க்கை அமைங்க, எல்லாரும் உங்களை தேடி ராஜா ராஜான்னு ஓடி வருவாங்க.
ரொம்ப நல்லது. கண்டிப்பாக சீக்கிரம் அமையும். உங்கள் பேர் ராஜகோபால், என்றைக்குமே குறை வராது. நிகழ்ச்சியை முடிக்கட்டுமா? யாரும் இருக்கிறீங்களா கேள்வி கேட்க? நாளை காலை பத்து மணிக்கு நேரலை போடுதேன், வாங்க. Highway traveller பாய். முதல்ல திருமண தகவலில் போய் உங்கள் பேரை பதிஞ்சு பெண் இருக்கான்னு பாருங்கள். நல்லபடியாக எல்லாம் நடக்கும். இறைவன் துணை செய்வான். பாய். வைக்கட்டுமா? இன்றைக்கி கோயிலுக்கு போனீங்களா? இன்றைக்கி வருஷ பிறப்பு, புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கலந்துக்கிட்ட அனைவருக்கும். ம் துர்க்கை வழிபாடு செய்யுங்க, நல்லது. காரிய தடைகள் விலகும்.